Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம நல்ல டேஸ்டான நேந்திரன் chips எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி fromournestல பார்த்தீங்கன்னா முப்பது வகையான பொருள்கள் கொண்டு நல்ல சூப்பராக ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடியாக இருக்குதுங்க. அடுத்ததாக முளைக்கட்டின ராகி மாவு, முளைக்கட்டின கொள்ளுக்கஞ்சி மிக்ஸ், உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ chips செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நேந்திரன் வாழைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சையாக இருக்கக்கூடாது. பறித்து ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரியே chips வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்குங்க. தோல் வந்து நம்ம பீல் பண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி கைகளால் நீங்கள் வந்து உரிச்சு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து வந்துடும். இதுதான் வந்து chips போடுறதுக்கு வாழைக்காவோட பக்கம் வந்து இப்படி தான் இருக்கணுங்க. நீங்கள் கையில் உரிச்சாவே தோல் வந்து உரிக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சீவி வந்து எடுத்துக்கலாம். சீவுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக வந்து இருக்கணும். அப்போ தான் நம்ம கடைகளில் வாங்குற வாழைக்காய் chips பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க, ரொம்ப லேசாக இருக்காது. பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்குங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து ஷேக் ஆகணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூட அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து கலந்து வந்து நம்ம வச்சுக்கலாங்க. இது வந்து எதுக்குன்னா chips செய்யும் போது நம்ம வந்து எண்ணெயில் வந்து விடுறதுக்காக. இதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது தான் நமக்கு chips பார்த்திங்கன்னா நல்லா மணமாக வந்து இருக்குங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து சீவி வச்சிருக்க வாழைக்காயை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழைக்காய் வந்து வெந்து நல்லா சத்தெல்லாம் அடங்கிருங்க. அதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சிருக்கிற தண்ணியை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்த உடனே நமக்கு சட சடன்னு சத்தம் வருங்க. அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக சத்தம் வந்து அடங்கிரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க chips வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிருக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். பிளேட்டில் சீவி வச்சுட்டு நம்ம போடும்போது கூட ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்குங்க. ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெயிலேயே சீவும் போது நமக்கு வந்து எதுவுமே ஒட்டாது. கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து சீவி வந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சத்தாலாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம கலந்த தண்ணியை வந்து சேர்த்துடலாங்க. நீங்கள் எவ்வளோ வந்து காய் வந்து சேர்த்துருக்குறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து அந்த கலந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த அடசலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அந்த எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சள் தூளும் நமக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா மணமாக நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வாழைக்காய் chips வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.